நண்பர் திருக்குறள் கவனகர் மிக அருமையாக பேசிக் கொண்டிருந்தார். இன்னும் பேச்சை கேட்க வேண்டும். ஆனால் நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கிறது. கூட்டம் எப்போ ஆரம்பிச்சாலும், லேட்டாக ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, 7:45க்குள் முடிக்க வேண்டும். ஏன்னா பிள்ளைகள் இல்லத்துக்கு செல்ல வேண்டும், வயதானவர்கள் இல்லத்துக்கு செல்ல வேண்டும். சில வயதானவர்களை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன் என்கிறார்கள் அவங்களுடைய துணைவியார்கள். அதனால சீக்கிரம் போகணுங்கிறதுக்காக தான் அந்த ஏற்பாடு. நம்முடைய இணைச் செயலாளர் முனைவர் அல்போன்ஸ் அவர்கள் நன்றி கூற வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு திங்களிலும் ஒரு சிறப்பான உரையோடு திருக்குறள் ஒப்புவிக்கும் மாணவ மாணவிகளோடும் நம்முடைய திருக்குறள் பேரவை மிக சிறப்பாக கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இத்தகைய கூட்டங்களை ஏற்பாடு செய்து தருகின்ற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தலைவர் புலவர் டாக்டர் வாஸ்து நிபுணர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னாக்க திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னைக்கு திருக்குறளை பத்தி ஐயா சொன்னாங்க இல்லையா, சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. சொல்ல மறந்தோம்னா நம்மள மறந்துடுவாங்க. கொஞ்சம் மறந்துட்டா விட்டோம்னா போதும், விட்டுட்டு ஓடி போயிடுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்கே வரவேற்புரை வழங்கி இருக்கக்கூடிய அருமை தம்பி திருவள்ளுவன் அவர்களுக்கு நன்றி. நம்முடைய பேரவை தலைவர் அவர்களுக்கு நன்றி. சிறப்பாக சிந்தனையை தூண்டும் வகையிலே மிகச் சுருக்கமாக ஒரு குறள் விளக்கத்தை அளித்த திருவாளர் மதிவாணன் அவர்களுக்கு நன்றி. மிகவும் சிறப்பாக குறட்பாக்களை ஒப்புவித்து நம்முடைய கவனத்தை கவர்ந்த நம்முடைய அருமை செல்வங்களுக்கு நன்றி. அவர்களை வழிநடத்தி அவர்களை திருக்குறள் ஒப்புவிப்பதற்காக ஏற்பாடு செய்து பயிற்சி அளித்து கூட்டி வந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை தமிழ் வித்தகர், திருக்குறள் வித்தகர் என்றுதான் சொல்ல வேண்டும், தமிழ் மகிழன் அவர்களுக்கு நன்றி. இங்கே இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர், சிறந்த ஆலோசகர் ஐயா சாமி ராமலிங்கம் அவர்களுக்கு நன்றி. இந்த திருக்குறள் பேரவையினுடைய செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிறப்பு உரைக்கு மதிப்புக்குரிய நற்றமிழ் அரசி ஜெயஸ்ரீ அவர்கள் திருக்குறளில் ஆன்மீகம் என்ற தலைப்பிலே மிகவும் சிறப்பான ஒரு உரையை ஆற்றினார்கள். அவர்கள் இங்கே உரையை ஆற்றினார்கள். தொடங்கிய உடனேயே வெளியே குயில்கள் கூவக்கூடிய சத்தம். அங்கே குயில்கள் கூவிக்கொண்டே இருந்தன. இவர்கள் அதை விட சிறப்பாக நமக்கு சிறப்புரையை ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். முதலிலேயே ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது ஆன்மீகம் என்பது மதம் சமயம் சார்ந்தது அல்ல என்ற டிஸ்க்ளைமரோடு ஆரம்பிச்சு மிக அருமையாக திருக்குறள் என்ன ஆன்மீகத்தை சொல்கிறது என்பதை வெகு சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். திருக்குறளே வாழ்வியல் தானே. அந்த வாழ்வியலிலே இருக்கக்கூடிய அன்பு, அறம், கருணை, கொடை, இரக்கம் இவையெல்லாம் சேர்ந்ததுதானே வாழ்வு, அதுதானே ஆன்மீகம். தன்னை அறிந்து கொண்டவன், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தை அறிந்து கொண்டவன் எப்படி ஒரு வாழ்க்கையை கொண்டு செல்கின்றானோ அதுதான் ஆன்மீகம். இதற்கு சமயம் ஒருவேளை பின்னால் இருந்தோ பக்கவாட்டில் இருந்தோ அல்லது முன்னால் இருந்தோ ஆதரவு தரலாம். சமயம் என்பது அது ஒரு வகையான வழி. ஆனால் அடிப்படையானது ஆன்மீகம்தான். அந்த அடிப்படையான கருத்தான ஆன்மீகத்தை திருக்குறள் எவ்வாறு சொல்லியிருக்கிறது என்பதை அவர்கள் சிறந்த மேடை பேச்சாளர் என்பதால் அதற்கு ஒத்த கதைகளை கூறி கூறி நமக்கு விளங்க செய்தார்கள் என்பது இங்கே மிகவும் குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு இந்த திருக்குறள் பேரவையின் சார்பாகவும் உங்கள் அனைவர் சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி. இன்றைக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடாக வழக்கமாக திருக்குறள் ஒப்புவித்தலை மட்டுமே நடத்திக் கொண்டிருந்த நம்முடைய அருமை நண்பர் தமிழ் மகிழ்நன் அவர்கள் திருக்குறளினுடைய சிறப்புகளை எல்லாம் எடுத்தோதினார்கள். அவங்க முதல்ல சொல்றார், இது உங்களுக்கு தெரியாதது ஒன்று இல்லை, ஆனாலும் சொல்வேன். அதுதான் இங்க சிறப்பு. சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. திருக்குறள்ல என்ன சிறப்புன்னா, பெரிய பெரிய தொடர்நிலை செய்யுள்களும் பெரிய செய்யுள்களும் இருந்த காலத்துல அதற்கு பின்னால வந்த இந்த திருக்குறள் 1.75 அடியில உலகத்தையே காட்ட முடிந்தது என்று சொன்னால் அதுதான் சிறப்பு. ஒரு அறிஞர் சொல்றாரு, திருக்குறள்ல இருக்கக்கூடிய ஒரு சொல்ல நீ எடுக்கிற பார்ப்போம், வேற ஒரு சொல் போட்டுடலாமா? போட முடியாது. ஒரே ஒரு குறளை எடுத்துக்கிட்டு பார்ப்போம். நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு குறளை எடுத்துக்கங்க, அந்த குறள்ல இருக்கக்கூடிய ஒரு சொல்லை நம்ம எடுத்துட்டு வேற ஒரு சொல்லை போட்டு பார்ப்போம் என்று சொன்னால் கூட அது முடியாது. ஏன்னா சொல்லும் அங்க விளங்க வேண்டும், பொருளும் விளங்க வேண்டும் என்ற ஒரு கட்டாய சூழல் அங்கே பொதிந்து கிடக்கிறது. அப்படிப்பட்ட திருக்குறள் ஒவ்வொரு குறளுமே ஒரு முத்து தான், ஒரு மாணிக்கம் தான், ஒரு வைரம் தான். அதனால அப்படிப்பட்ட திருக்குறளுடைய சிறப்பை நாம் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும். ஐயா அவங்க சொன்னாங்க, திருக்குறள் இல்லாத வீடு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு குடும்ப நிகழ்ச்சியிலும் கூட திருக்குறள் நூலை பரிசாக தர வேண்டும் என்றுதான் சொன்னார்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் கூட அவர் ஹோமியோபதி மருத்துவத்தை பற்றிய ஒரு நூலைத்தான் அவர்கள் வெளியிட்டார்கள். அங்கேயும் ஒரு திருக்குறளை கொடுத்தார்கள். என்னுடைய பழக்கம், எங்க குடும்பத்துல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் ஒன்று நான் எழுதின புத்தகத்தை வர்ற விருந்தினர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு புத்தகம் கொடுத்துருவேன். அப்படி கொடுக்க முடியாத சூழல்ல திருக்குறள் தான் வாங்கி வச்சிருக்கிறேன். திருக்குறளை கொடுப்பேன். ஏங்க திருக்குறளை கொடுக்குறீங்கன்னா, ஏன் நீங்க எழுதின நூல் இல்லையான்னு கேட்பாங்க. நான் எழுதின நூல்லாம் அப்புறம், திருக்குறள் தான் முதன்மை. அதனால திருக்குறளை எல்லாரும் படிங்க. வர்றவங்க வர்ற விருந்தினர்களுக்கு திருக்குறளை கொடுத்து அவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். சோ இப்படிப்பட்ட நிலையிலே இந்த சிறப்பான உரையை ஆற்றிய அவர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. வருகின்ற பெருமக்களுக்கு நன்றி. திருக்குறள் மேல் இருக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் காதலையும் நாம் ஒரு காலம் விட்டுவிடக்கூடாது. ஏன் என்று சொன்னால், அவர்கள் சொன்னது போல நம்முடைய இலக்கிய உலகிலே, தமிழ் இலக்கிய கருவூலத்திலே நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு நூல் என்று சொன்னால் திருக்குறள் தான். அதற்கு பிறகு இன்னும் எத்தனை நூல்கள் இருக்கின்றன சொன்னார்கள். திருவாசகம் இருக்குது, திருமந்திரம் இருக்கிறது. எல்லாம் படிக்க வேண்டிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த சொல்லக்கூடிய கருத்து, திருமூலர் சொல்லக்கூடிய கருத்துக்களெல்லாம் படிச்சு பார்த்தோம்னா எப்படி இவங்கெல்லாம் இப்படி சொல்ல முடிந்தது அந்த காலத்துல அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. நமக்கு நம்முடைய சிற்றறிவுக்கு அவர்களுடைய அறிவு பேரறிவாக தோன்றுகிறது. காரணம் என்று சொன்னால், அவர்கள் அவ்வளவு பரிமாணங்களை எல்லாம் தங்களுடைய அந்த செய்யுள்களிலே, அந்த பாடல்களிலே அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆகவே திருக்குறள் மேல் இருக்கக்கூடிய அந்த அன்பையும் பற்றையும் நாம் தொடர்ந்து வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் மிகவும் அன்போடும் பணியோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.